கனடா நாடும் அதிக அளவுல சம்பளத்தை கொடுத்து அவங்களுக்கும் வந்து கௌரவத்தை ஏற்படுத்துனா உலகில் மிக சிறந்த ஒரு நாடாக கனடா நாடு திகழ்கிறது. சோ நம்ம பாண்டிச்சேரியில வந்து நம்ம கவர்னர் இருக்கிறார் பாருங்க, அவர் சாதாரண ஆள் இல்லை, ஒரு டாக்டரா இருந்து அதன் பிறகு அவர் ஐஏஎஸ் தேர்வுல வெற்றி பெற்று அதன் பிறகு குஜராத்ல சீஃப் செக்ரட்டரி சீஃப் செக்ரட்டரி ஆகி நம்முடைய பாரத பிரதமர் கூட பணியாற்றி அங்க வந்து மாணவ செல்வங்களை எல்லாரையும் கல்வியில இன்னைக்கு வந்து மிகச்சிறந்த அளவுக்கு வந்து குஜராத் ஸ்டேட்டை கொண்டு போனாருன்னா அதுக்கு வந்து நம்முடைய கவர்னரும் வந்து ஒரு காரணம் என்பதை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். நம்ம முதல்வர் விஷயம் மட்டும் எங்களுக்கு சார்பா சொல்றேன். கர்ம வீரர் காமராஜர் அவருக்கு எந்த அளவுக்கு கல்வியை நேசிச்சு பள்ளி மாணவர்கள் நன்றாக படிக்க வேண்டும் அப்படி என்பதற்காக காமராஜரை பின்பற்றி இந்த முதலமைச்சர் வந்தோடனே தான் இங்க எல்லாமே நடக்குது. லேப்டாப் வழங்கியிருக்கிறாங்க, சைக்கிள் கொடுத்திருக்கிறாங்க, அதுக்கப்புறம் ரெயின் கோட் கொடுத்துருக்காங்க, புத்தகம் இலவசமான புத்தகம் இருக்கிறாங்க. இப்ப மாலை சிற்றுண்டி வந்து கொடுத்துருக்காங்கன்னா அது நம்ம மாநில முதலமைச்சர் வந்து சாரும். அந்த அளவுக்கு வந்து கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து பிள்ளைகள் வந்து நன்றாக படிக்க வேண்டும் என்பதற்காக அவர் அவ்வளவு வந்து பாடுபடுறாரு. இப்ப அங்க இருக்காங்க பாருங்க நம்முடைய கல்வி அமைச்சர், ஆசிரியர்களை ஒருங்கிணைச்சு அவங்கவங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு அமைப்பை அமைச்சு எல்லாரும் சந்தோஷப்படுத்திருக்கிற கல்வி அமைச்சரை நமக்கு பாராட்டாகணும். இங்க எங்களுடைய மாநில மக்களவை உறுப்பினர் செல்வ சார், அவரையும் இங்க நம்ம சொல்ல சொல்ல முடியாது. இன்னைக்கு அவர் ஆசிரியர் இருந்துதான் இந்த அளவுக்கு வந்து உயர்ந்திருக்கிறார். இவர் எத்தனை மாணவர்களை உருவாக்கிறார், எத்தனை தலைவர்கள் உருவாக்கிறார் என்பது அவருக்கு தெரியும். சோ அதனால என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஆசிரியர் பெருமக்கள், நீங்க ஒவ்வொருவரையும் இந்த சமுதாயத்தை நல்லா கொண்டு வரணும் உங்க கையில தான் இருக்கு.